இதே வந்து வேற மாநிலங்கள்ல பாஜக ஆளும் மாநிலங்கள்ல நடந்திருந்தது அப்படின்னு சொன்னா இங்க என்ன விதமான போராட்டங்கள், அப்புறம் அந்த கையில மெழுகுவர்த்தி எடுத்துட்டு ஊர்வலம் போறது, அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய நடத்துவாங்க இல்லையா? சொந்த மாநிலத்தில் நடந்திருக்குது. இங்க என்னடானா இல்ல சம்பவ இடத்தை பார்வையிட்டோம், இதெல்லாம் ஒரு இது. இன்னைக்கு ஏதோ போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க போல இருக்கு அதிமுகல. ஆனால் அதுக்குள்ளதான் பிடிச்சிட்டாங்கல்ல. இனிமேல் அவங்க போராட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க நீங்க? சட்டம் தன் கடமையை செய்யும். எவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்பட்டிருக்கோம் பாருங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக ஆட்சியில என்னென்னலாம் நடந்தது, எவ்வளவு நேரம் கழிச்சு அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு அவங்க லிஸ்ட் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அந்த நெரேட்டிவ் பேட்டிலையும் இவங்களால வந்து ஜெயிக்க முடியல அதிமுகவால. பொலிட்டிக்கல் பேட்டிலையும் அவங்களால முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. ஸோ திமுக எல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன பண்ண சொல்றீங்க? முதல்ல இந்த சினிமாக்களில் பெண்களை வந்து இது மாதிரி பண்றது, அதுக்கப்புறம் அடிடா அவளை, வெட்டுறா அவளை, கொல்றா அவளைன்றது, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு இந்த ரியாலிட்டி ஷோ அப்படின்னு அது ஒன்று. நம்மளாம் இப்போ என்ன ப்ரோக்ராம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் விக்ரம். எதுக்கு வந்து வேல்யூ அதிகமாக இருக்குது, டிஆர்பி அதிகமாக இருக்குது அப்படின்னா 4 பேர் சண்டை போட்டுக்கணும், ஒருத்தனை ஒருத்தன் கண்ணா பின்னான்னு பேசணும், குடுமி பிடி சண்டை போடணும். முன்னாடிலாம் வந்து அது அக்கம் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு ஒட்டு கேட்கறது அப்படின்வாங்க. ஆனால் ஊர் பிரச்சனை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி போக முடியல. அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் கதவு சாத்திட்டு உக்காந்து நிற்கிறாங்க, செவுரு வேற ஸ்ட்ராங்கா இருக்குது, காது வச்சு கேட்டால் தெரியல அப்படின்றதுனால இவங்களே ஒரு ரூமுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்க வச்சு கண்ணாபின்னான்னு பேசிக்க வச்சு அதை நம்ம டிவியில கொண்டு வந்து காமிச்சு நிற்கிறாங்க. இவ்வளோ கேடுகெட்ட சமுதாயமா போய் நிற்கிறோம் நம்ம. இதுல மற்றவங்களை என்னத்தை குறை சொல்றது?